நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். திருச்சியை சுற்றியுள்ள 4 திசைகளில் இருந்தும் மஞ்சள் நிற உடையணிந்து எளிய மக்கள் அவர்களின் கண்களிலும் மனதிலும் ஆழ்ந்த நம்பிக்கையோடு வெயிலையும் மழையையும் பொருட்படுத்தாது வெறுங்காலில் நடந்து தங்களது வேண்டுதல்களை நிறைவேற்றவும் நேர்த்திக்கடன் தீர்க்கவும் பிரார்த்தனைகளை சமர்ப்பிக்கவும் ஆவலோடு வருகின்ற இடம்தான் சமயபுரம். கஷ்டம் துன்பம் என கண்ணீரோடு வருகின்ற பிள்ளைகளை அரவணைக்கிற தாயாக அமர்ந்துள்ளவள்தான் Samayapuram Mariamman. எல்லாரும் சொல்கின்ற பயம் கலந்த பக்தி, அதாவது பயபக்தி என்பதை விட இந்த சமயபுர மாரியம்மனிடம் உரிமை கலந்த பாச பிணைப்பு தான் அங்கு ஒருமித்த குரலாக இருக்கும். தமிழகத்தில் உள்ள Mariamman கோவில்களுக்கெல்லாம் தலைமை பீடமாக இருப்பதுதான் Samayapuram Mariamman கோவில். இங்கு திருவிழா தொடங்கிய பின்தான் பிற Mariamman கோவில்களில் திருவிழா தொடங்குவது மரபாக இருந்து வருகிறது. கருவறையில் அமர்ந்துள்ள Mariamman சிலை சுதையால் ஆனது, அதாவது மரக்குச்சிகளும் சுண்ணாம்பும் கலந்த கலவையால் ஆனது. கருங்கல்லிலோ உலோகத்திலேயோ ஆன சிலை கிடையாது. அப்படிங்கிறதுனால அபிஷேகம் நடத்துறது கிடையாது. அதற்கு பதிலாக உலோகத்தால் ஆன உற்சவ சிலைக்கு தான் அபிஷேகம் நடக்கிறது. மற்ற Mariamman கோவில்களின் சிலையின் முகம் சற்று கோபத்துடன் காட்சி தரும். ஆனால் இங்கிருக்கும் Mariamman இன் சிலை முகம் அன்பும் சாந்தமும் கலந்த ஒரு அற்புத முகம். 5 தலை நாகப்பாம்பு பொறித்த தங்க கிரீடம் அணிந்து மாதுளம் பூ நிறத்தில் 4 கரங்களில் பல ஆயுதங்கள் ஏந்தி வலது காலில் 3 அசுரர்களின் தலையினை நசுக்கியபடியும் கிழக்கு நோக்கி அமர்ந்துள்ளாள் சமயபுரத்தாள். இந்த அற்புத கோவில் இவ்விடத்தில் அமைந்ததற்கு 2 கதைகள் கூறப்படுது. சமயபுரம் Mariamman கோவில் இதிகாச புராண காலங்களில் உருவானதாக கூறப்பட்டாலும் கடந்த 300 ஆண்டுகளுக்கு முன்பாக தோன்றியிருக்கலாம் என வரலாற்று தகவல்கள் கூறுது. கோவில் அமைந்துள்ள பகுதிக்கு கண்ணனூர், கண்ணபுரம், விக்ரமபுரம், மாகாளிபுரம் என்ற வரலாற்று பெயர்களும் உண்டு. கிருஷ்ண அவதாரத்தில் தேவகியின் குழந்தையாக கிருஷ்ணனும் யசோதையின் குழந்தையாக மாயாதேவியும் அவதரிச்சாங்க. பிறகு அவ்விரு குழந்தைகளும் இறைவன் விருப்பத்தால இடம் மாறின. தேவகியின் பிள்ளையால் தனக்கு அழிவு உண்டாகும் என்பதை அறிந்த கம்சன் பிள்ளைகள் இடம் மாறியதை அறியாமல் சிறையில் தேவகியிடமிருந்த பெண் குழந்தையை கொல்ல மேலே தூக்கினான். அக்குழந்தை அவன் கைகளில் இருந்து மேலே எழும்பி வில், அம்பு, சூளம், பாசம், சங்கு, சக்கரம், வாள் முதலிய ஆயுதங்களை தரித்து தோன்றினாள். அந்த தேவியே மகா Mariamman என்ற கண்கண்ட தெய்வமாக அழைக்கப்பட்டார். மக்களின் தீமைகளையும் தீராத நோய்களையும் தீர்த்து வைக்கும் தெய்வமாக சமயபுரத்தில் Mariamman அருள் பாலிக்கிறார். சமயத்தில் வந்து மக்களை காப்பாற்றுற சமயபுரத்தால் இந்த இடத்துக்கு எப்படி வந்தாங்கங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோவை லைக் பண்ண மறந்துடாதீங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சிவபெருமான் தனது பக்தன் மார்க்கண்டேயனுக்காக கால காலேஸ்வர அவதாரம் எடுத்து யமனை வதம் செஞ்சதால பூலோகத்துல பிறப்பிறப்பு கணக்கில்லாம போகுது. அந்த சமயத்துல நோய்களின் அதிபதியான மாயாசுரனும் அவனது சகோதரர்களும் மக்களுக்கு தீராத நோய்களை ஏற்படுத்தி கொடுமைப்படுத்தினதால உமையவளான sakthi தன்னோட சக்தியினால Mariamman ஐ உருவாக்கி பூலோகத்திற்கு அனுப்பிச்சிருக்காங்க. அவங்க மாயாசுரனை வதம் செஞ்சு தன் காலடியில போட்டு வச்சிருப்பாங்க. அதன் அடையாளமாக தான் இன்றும் சமயபுரத்தம்மன் காலடியில் மாயாசுரன் தலைகள் இருக்கிறத பார்க்க முடியும். அதன் பிறகு இந்த அம்மன் 108 திவ்ய தேசங்களில் ஒன்றான ஸ்ரீரங்கத்தில் வைஷ்ணவி தேவி என்ற பெயரில் அம்மன் தனி கருவறையில் காட்சி கொடுத்தாங்க. விஜயநகரத்து மன்னர் ஆட்சியில் இருந்த வைஷ்ணவி தேவியின் கருவறையில் இரவு நேரத்தில் அம்மன் சிலை தீப்பிடிக்க ஆரம்பிச்சு. அதை கண்டு அங்கிருந்த வைணவர்கள் நீரை எடுத்து ஊற்றி கருவறை தீயை அணைத்த பின்பு அம்மன் சிலை உக்கிரமாகவே இருந்ததால, தாயே எதனால இந்த கோபம் என்று கேட்க, அசரீரி ஒளியில் என்னை உடனடியாக இந்த இடத்துல இருந்து தூக்கிட்டு போங்க, நான் எங்க இருக்க விரும்புகிறேனோ அந்த இடத்தை நானே வழிகாட்டுறேன் என ஒளி வடிவில் வழிகாட்டியிருக்காங்க. பல்லக்கில் எடுத்து செல்லப்பட்ட அம்மனை கண்ணனூர் என்ற பகுதியில் பல்லக்கை வைத்துவிட்டு ஓய்வெடுத்தனர். பல்லக்கை மறுபடி தூக்கி பார்த்ததால் தூக்க முடியல. அச்சமயம் ஒளியும் மறைந்து அசரீரி வடிவில் நான் இதே இடத்துல இருக்க விரும்புகிறேன், என் மக்களுக்கான குறைகளை தீர்க்கணும்னா நான் இந்த இடத்துல இருந்தாகணும் அப்படின்னு ஆணையிட்டதால அதே இடத்துல அம்மனுக்கு கோவில் எழுப்பினாங்க. இதுதான் ஆதி Mariamman என்று அழைக்கப்படுது. இப்போ இருக்கிற சமயபுரம் Mariamman கோவில்ல இருந்து 5 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. இதன் நினைவாக தான் இப்போதும் இத்திருக்கோவிலின் திருவிழாவில் 8ஆம் நாளில் அம்மன் அங்கு சென்று ஓரிரவு ஓய்வெடுத்துக் கொள்வது நடைபெற்று வருது. வேப்பமர காட்டுல Mariamman இருக்க ஆசைப்பட்டதால தல விருட்சம் வேப்ப மரமா விளங்குது. மற்ற கோவில்களை போல 1 அல்லது 2 தீர்த்தம் இல்லைங்க. ஏன்னா பெருவளை வாய்க்கால் புனித சக்தி தீர்த்தமும், சமயபுரத்திற்கு இடபுறம் மகமாயி தீர்த்தமும், திருக்கோவிலின் வடமேற்கே உள்ள வாயு மூலையில் சர்வேஸ்வரன் தீர்த்தமும், மேலும் அக்னி தீர்த்தமும் ஜடாயு தீர்த்தமும் அமைந்திருப்பது மகா சிறப்பு தீர்த்தம்னு சொல்லலாம். சமயபுரத்தால் வீற்றிருக்கும் சமயபுரம் பல வரலாற்று சிறப்புகளை கொண்டது. அது என்னங்கிறத பார்க்கலாம். கர்நாடகத்தை சேர்ந்த துவார சமுத்திரத்துல இருந்து அரசாண்டு வந்த போசாளர் என்ற மரபினர் 13ஆம் நூற்றாண்டுல கண்ணனூரை தலைநகராக கொண்டு ஆட்சி செஞ்சாங்க. இவங்க வலிமை குன்றிய பிற்கால சோழ மன்னர்களுக்கு நேசக்கரம் நீட்டி உதவி செஞ்சிருக்காங்க. போசால மன்னன் வீர சோமேஸ்வரன் இந்த நகரை அமைத்து இதற்கு விக்ரமபுரம் என்று அழைத்ததை பெங்களூரு அருங்காட்சியக செப்பேடுகள் கூறுது. தற்பொழுது கண்ணனூரில் உள்ள போஜேஸ்வரம் என்று அழைக்கப்படும் சிவன் திருக்கோவில் வீர சோமேஸ்வரனால் கட்டப்பட்டது. போசாலீஸ்வரம் என இத்திருக்கோவில் கல்வெட்டுகளில் பொறிக்கப்பட்டிருக்கு. வீர சோமேஸ்வரனுக்கு பின்னர் அவன் மகன் வீர ராமநாதன் கண்ணனூரில் இருந்து அரசாட்சி செஞ்சிருக்காரு. வீர ராமநாதனின் அரசாட்சி கண்ணனூர் வரலாற்றில் பொற்காலம் போன்றதுன்னு சொல்றாங்க.
பின்னர் பாண்டியர்கள் கண்ணனூரை கைப்பற்றியிருக்காங்க. கண்ணனூரில் முகலாயர்கள் ஆட்சி காலத்துல போர் ஒன்று நடந்திருக்கு. அதில் போசால மன்னர்களில் கடைசி மன்னரான வீரவல்லாளன் மதுரையை ஆண்ட கியாசுதீன் துக்ளக்குடன் நடந்த போர்ல வஞ்சிக்கப்பட்டு கொல்லப்பட்டான். கண்ணனூர் முகலாயர் வசம் வந்தது. பிறகு விஜயநகர பேரரசின் பிரதானிய கம்பன உடையார் காலத்தில் அந்த அரசின் ஆளுமைக்குட்பட்டு இருந்துச்சு. பிறகு 18ஆம் நூற்றாண்டில் நடைபெற்ற கர்நாடக போரில் கண்ணனூர் முக்கிய இடம் பங்கு வகித்தது. ஆங்கிலேயர்களுக்கும் பிரெஞ்சுக்காரர்களுக்கும் நிகழ்ந்த போரில் ராபர்ட் கிளைவ் பிரெஞ்சு படைகளை இவ்விடத்தில் முறியடித்து ஆங்கில அரசு ஆதிக்கம் செலுத்தியது. இதனால் கண்ணனூர் தொடர்ந்து வரலாற்று சிறப்புமிக்க ஊராக திகழ்ந்திருக்கு. அன்னை அருளாட்சி செய்யும் Mariamman கோவில் கல்வெட்டுகள் ஏதும் கிடைக்கல. அப்படிங்கிறதால எப்போது கட்டப்பட்டது என வரலாற்று சான்று இல்லாம போயிடுச்சு. இருப்பினும் மண்ணச்சநல்லூர் அருகே கோபுரப்பட்டி என்ற ஊரில் உள்ள அமலீஸ்வரம் சிவன் திருக்கோவில் கல்வெட்டில் பனமங்கலம், துறையூர் என்ற ஊர்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. எனவே சோழர் காலத்திலேயே இங்கு Mariamman திருக்கோவில் இருந்திருக்க வேண்டும். பின்னர் போசால மன்னர் காலத்தில் மேலும் சிறப்பித்திருக்க வேண்டும். சமயபுரம் கோவிலில் கொடிக்கம்பத்தை அடுத்துள்ள மண்டபத்தின் தூண்களின் கீழ்ப்பகுதியில் நாயக்க மன்னர்களின் உருவங்கள் சிற்பங்களாக உள்ளது. எனவே 700 ஆண்டுகளுக்கு முன்பு கோவில் தோன்றிருக்கலாம் என சொல்லப்படுது. தனக்கும் தன் குடும்பத்துக்கும் நல்லது நடக்கணும்னு பக்தர்கள் உணவு சாப்பிடாம விரதம் இருப்பாங்க. ஆனா தாம் பிள்ளைகள் எல்லாம் நல்லா இருக்கணும்னு அந்த அம்மனே பச்சை பட்டினி விரதம் இருக்கிறதுனா அது இந்த சமயபுரத்தால் தான். மாசி மாதம் கடைசி ஞாயிற்றுக்கிழமை அம்மனுக்கு பூச்சொரிதல் நடைபெறுது. மகிஷாசுரனை வதம் செஞ்ச பாவம் தீரவும் தன் கோபம் அடங்கவும் தவம் செய்து பச்சை பட்டினி இருப்பாங்க. உலக மக்களின் நன்மைக்காகவும் தன்னை தரிசிக்க வரும் பக்தர்களுக்கு நோய்கள் தீவினைகள் அணுகாது இருக்கவும் சகல சௌபாக்கியங்கள் கிடைக்கவும் இந்த பச்சை பட்டினி விரதம் இருக்கிறதா ஐதீகம். சமயபுரத்தில் வழக்கமா அம்பாளுக்கு தினந்தோறும் 6 கால பூஜையில் 6 விதமான தளிகையும் நெய்வேத்தியமா வைக்கப்படும். சமைத்த உணவுப் பொருட்களையே தளிகை என்று சொல்வார்கள். ஆனால் அம்மன் பச்சை பட்டினி விரதம் இருக்கும் 28 நாட்களும் இளநீர், பானகம், உப்பில்லாத நீர், மோர், துள்ளு மாவு, கரும்பு, பழ வகைகள் மட்டுமே நெய்வேத்தியமாக படைக்கப்படும். டன் கணக்கில் பூக்களை அம்மனுக்கு சாத்துறதும் ஸ்ரீரங்கத்தில் இருந்து அண்ணனான விஷ்ணு பெருமாள் கிட்ட இருந்து Mariamman உக்கு வருஷா வருஷம் யானை மீது சீர் சுமந்து எடுத்து போற விழாவும் மற்றுமொரு சிறப்புன்னு சொல்லலாம். விஜயநகரத்து மன்னர் தாம் போருக்கு செல்றதுக்கு முன்னாடி இந்த அம்மனை வணங்கி வெற்றி பெற்றதால கோவில் திருப்பணிகளை மேற்கொண்டிருக்காரு. அதன் பின்பும் ஆங்கிலேயர் ஆட்சியில் 1842 ஸ்ரீரங்கம் கோவிலுக்கு தர்மகர்த்தாவை நியமிக்கும் போது அவர்களிடமே சமயபுரம் நிர்வாகத்தையும் ஒப்படைத்தனர். கால ஓட்டத்தில் உள்ளூர் மக்கள் சமயபுரம் கோவிலை தனியா நிர்வகிக்க வலியுறுத்தி நீதிமன்றத்தையும் அரசையும் நாடினாங்க.
ஒரு சமரச திட்டத்தின் அடிப்படையில் 1/7/1984 தேதி சமயபுரம் கோவில் தனி நிர்வாகமாக ஆக்கப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் சமயபுரத்தாலோட சகோதரிகள் 7 பேரை பற்றியும் தெரிஞ்சுக்கலாம். 7 சகோதரிகள். மூத்தவதான் சமயபுரம் முத்துமாரியம்மன், இரண்டாவது அன்பில் முத்துமாரியம்மன், மூன்றாவது புன்னைநல்லூர் முத்துமாரியம்மன், நான்காவது நார்த்தமலை முத்துமாரியம்மன், ஐந்தாவது தென்னலூர் Mariamman, ஆறாவது கொன்னையூர் Mariamman, ஏழாவது வீரசிங்கம் பேட்டை Mariamman. எது எப்படியோ உலகம் முழுவதும் வலியும் வேதனையும் வழிபாடும் பிரிக்க முடியாதவை என்பது மானுடவியல் கோட்பாடு. அதாவது வலியும் வழிபாடும் எப்படி பிரிக்க முடியாதோ அப்படித்தான் வழிபாடும் சடங்குகளும் பிரிக்க முடியாதது. நிலப்பரப்பின் தன்மைக்கு ஏற்ப வேணா வாழ்க்கை மாறுபடலாம். இதற்கேற்பவே வழிபாடும் சடங்குகளும் மாறுபடும். அதுபோலதான் முற்காலத்தில் அம்மனின் முன் மண்டியிட்டு தன் தலைமுடியை இடக்கையால் தூக்கி பிடித்து வலது கையில் உள்ள வாளால் தன் தலையை தானே வெட்டி பலிபீடத்தில் வைத்து தன் நேர்த்தி கடனை முடிப்பவர்களை அந்த கால இலக்கியங்கள் பேசுகிறது. கடன் இருத்தல் சூர்தல் என்று இதனை சிலப்பதிகாரம் பதிந்திருக்கு. மாமல்லபுரத்தில் உள்ள திரௌபதி ரதத்தில் இதே போல பலி கொடுக்கும் காட்சி சிற்பமாயிருக்கு. காலப்போக்கில் இதுவே தலைமுடியை காணிக்கையாக்குவது என்ற சடங்காக மாறியதை தான் சமயபுரத்தில் பார்க்கிறோம். இது போலவே உடல் உறுப்புகளை வெட்டி காணிக்கையா தருவதற்கு பதிலாக உடல் தசைக்கு வலியும் துன்பமும் தரும் அலகு குத்துதல், சிலாகை குத்துதல், முதுகில் கொக்கி மாட்டி தேரிழுத்தல் போன்ற சடங்குகள் நடைமுறையில் இருக்கிறத நாம பார்க்கிறோம். உளவியலின்படி கொண்டாட்டங்கள் மனிதர்களை புதுப்பிக்கிறது. வறண்ட வாழ்க்கையில் கொட்டும் கும்மியும் பாட்டும் நிறைந்த திருவிழாக்கள் அவர்களை சலிப்பிலிருந்து காப்பாற்றி சமூகத்தோடு உறவாட வைக்குது. சமயபுரம் திருவிழாக்களின் ஊர். அப்படிப்பட்ட சமயபுரம் Mariamman கோவிலுக்கு நீங்க போயிருக்கீங்களா? அந்த அம்மன் மூலமா உங்களுக்கு என்ன அற்புதம் நிகழ்ந்திருக்குங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி. வீடியோவை லைக் பண்ண மறந்துடாதீங்க.